வடிகட்டின முட்டாள், வடிகட்டின முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு 2 பேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது. இந்த அஞ்சலி, அவங்க அம்மா சிந்தாமணி 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டின முட்டாள்னே சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப கேவலப்பட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு போய் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ கூட ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துலையும் ஒரு இதுலையும் இருக்கிற மாதிரியும், தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் செய்யாத மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தன்னோட தரப்பு வாதத்தை எல்லாத்தையுமே நியாயப்படுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திகை போய் பார்த்து கார்த்திக்கிட்ட பேசி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாற்றி மறுபடியும் ஒன்று சேர்ந்துடலாம், அதாவது அப்படி ஒன்று சேரலனாலுமே பரவாயில்ல, நமக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அந்த ஒரு பிளானும் வந்து ட்ராப் ஆகி போச்சு. இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த ரூம்குள்ள அடைஞ்சு கிடந்தப்போ அவங்க அம்மா இருந்துட்டு காப்பாற்றி விட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அம்மா வந்து ரூம்ல இருக்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விடுறாங்க. ஏதோ அதாவது இவங்களால செய்ய முடிஞ்ச ஒரு உதவினா அது இதாக தான் இருக்கணும். ஏன்னா வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியாது. இந்த அஞ்சலியால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போக முடியாது. அதே மாதிரி அவங்க அம்மாவால் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழ வைக்க முடியாது. இது ஒரு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் சொல்லணும். சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் இவங்க அப்படி என்ன முட்டாள்தனமான காரியம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமோட குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஸ்கெட்சில் ஒரு புதிய திருப்பமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்குது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்படி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது சிம்பிள் ஒரே ஒரு விஷயம் தான். அதாவது அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்களே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்துக்கிட்டா பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். சரி, ஓகே, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அவள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பை உணர்ந்திருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி அதாவது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வச்சிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் இதாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு நான் கார் டாக்ஸி புக் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா காரில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அசிங்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் மறுபடியும் அசிங்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. முன்னாடி யாரு அப்படின்னு பார்த்தா அதாவது அந்த காரை வந்து வழிமறிக்கிறாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம அஞ்சலியோட அப்பா தான். அதாவது மாசிலாமணி இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வழிமறிக்கிறாங்க. இப்படி வழிமறிக்கிறது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு அருவாவும் இருக்குது. ஏன்னா இந்த அஞ்சலியை உயிரை விட விட்டால் அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அவளை கொன்னுட்டு அடுத்ததான் நானே ஜெயிலுக்கு போகிறேன், இது இந்த ஒரு பழியை வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருக்குமே நான் கொடுக்க விரும்பல. இவ உயிரோடு இருந்தால் எல்லாருக்குமே பிரச்சனை, இலக்கியாலேருந்து கௌதம் வந்து கார்த்திக்லேருந்து அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு அருவாவோட வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க. கண்டிப்பா அஞ்சலி மட்டும் அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுனா அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொன்னே போறதுக்கு கூட தயாரா இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.